ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் தான் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுவாங்க சூப்பராக. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு பீட்ரூட்டு சின்ன சின்ன பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பல், ஒரு நாலு பல் பூண்டும் பெருஞ்சீரகமும் நீங்கள் தட்டி வச்சுக்க முன்னாடியே. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் நான் எப்படி செஞ்சுருக்கேன்ட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்த்து கடுகு வெடித்ததுக்கு நல்லா கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிங்க. கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஏற்கனவே பெருஞ்சீரகமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்குங்க. முக்கியமாக இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்குங்க. ஸ்மெல் வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. இதை ரெண்டும் நல்லா ஒரு ஒரு சில நிமிஷம் வதக்கிட்ட உடனே இது கூட வந்து நீங்கள் பீட்ரூட் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா கை விடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது எல்லாம் வெங்காயம் இந்த பீட்ரூட்டு இந்த கலவையெல்லாம் ஒரு சேர வர்ற வரைக்கும் ஒரு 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 ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது மு இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் வந்து மசாலா பொடி சேர்த்துக்குங்க. நான் இதுக்கு வந்து குழம்பு மசாலா தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி. இது வந்து காரம் திட்டமாக இருக்கும், அதனால் இதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவைன்னா கூட கொஞ்சம் காரத்தூள் ஆட் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து நான் இந்த தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்து இதையும் நல்லா ஒரு சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மசாலா தூள் எல்லா இடத்தையும் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நான் வந்து தண்ணி வேகிறதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். திட்டமான தண்ணியை சேர்த்துக்குங்க. இந்த காயிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி வந்து நீங்கள் அளவாகவே சேர்த்துக்குங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கா ப செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்லோ சிம்மிலே வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் வற்றி நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு பீட்ரூட்லாம் சுற்றி தள்ளி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம முக்கியமான பொருள், குழந்தைங்க கூட சாப்பிடாத குழந்தைங்க கூட இது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இதில் வந்து நான் ரெண்டு முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு முட்டையை ஆட் பண்ண உடனே நீங்கள் கலக்கலாம் தேவையில்ல. இதை ஒரு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். அடியில் இருக்கிற முட்டைலாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் ஜென்டிலாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு எல்லா இடமும் பீட்ரூட்டு ஃபுல்லாகவே இது கோட்டாகி வந்துடும். இந்த முட்டை வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கைவிடாமல் நல்லா ஃப்ளேம் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக பூ பூவாக அழகாக பீட்ரூட்டு உங்களுக்கு வெ வெந்து வரும். சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். வாசனை, சாப்பிட டேஸ்ட்டு செம வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து பீட்ரூட் பொரியல் தயாராகிடுச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.